chandi யாருன்னா தனியாக இல்லை. அம்பாள்னா எல்லாரும் என்ன ஸ்லோகம் சொல்லுவாங்க? பொதுவாக எந்த கோயிலுக்கு போனாலும் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே.
ஆமா, ஆமா. ம்.
ரொம்ப துரோகம் பண்ணியிருப்போம், அவாளே நினச்சிட்டு இருப்போம் அவ பண்ணாலும்.
ம்.
இப்போ இதனால் எதனால் வருதுன்னும் போது இதுக்கெல்லாம் அந்த மாயெல்லாம் யார்கிட்ட இருக்குது, எல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணுறான்னா அந்த பராசக்தி.
ஓகே.
அப்போ பராசக்தி கிட்ட போயாச்சுன்னா இந்த மாயினால தாக்கம் ஏற்படாது. நிறைய பேர் சண்டினா உக்ரம் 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 தான் அவ.
ம், ம்.
ஏன்னா அவள் உக்ரமாக இருந்தது நம்ம உக்ரத்தை போக்கி நமக்கு சாந்தம் கொடுக்க முடியும். ராஜமாதங்கி வரா ராஜாங்கத்துக்குரியது.
ம்.
அது மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் அந்த அந்த அவ வரா. ஏன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரணும்ட்டு அதை சொல்லும்போது சொல்றா, எவர் ஒருவர் இதை கேட்கிறார்களோ, எவர் ஒருவர் இந்த பூஜை நடந்த இடத்தில் செல்கிறார்களோ அங்கெல்லாம் நன்மை ஏற்படும், எந்த விதமான தீமைகள் ஏற்படாதுன்னு அம்பாள் சொல்றான். நீங்க நிறைய இடத்துல சப்த மாதா, நீங்க சப்த கன்னியர்னு போட்டா அவ உள்ள போட்டா சப்த மாதா பேரை போட்டிருக்கா.
ஆமா.
சப்த கன்னியர் வேற, சப்த மாதா வேற. அது நம்ம தனியாக பார்க்கணும். நம்ம ஒரு ஏசி ரூம்ல போனால் எப்படி குளிர்ச்சி வருதோ அது மாதிரி இந்த மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் சக்தி வந்து அங்கே சூழ்ந்து இருக்குங்க ஐயா.
ம். ம்.
அங்கே நீங்கள் போகும்போது அந்த மந்திரங்கள் உங்களுக்குள்ள பரவ இருக்கும்.
ம்.
அப்போ அந்த எழுநூறு ஸ்லோகங்கள்லேருந்து ஒரு ஏழு ஸ்லோகத்தை அழகாக எடுத்து கொடுத்துருக்கா நமக்கு அம்பாள்.
ஓ!
தான் கருணை, குழந்தைக்கு என்ன வேணும்னு தெரியும் பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ஏழு ஸ்லோகத்தை சொன்னா போதும். பெரிய பதவிகள் வேணுமா chandi பண்ணலாம். நீங்க பொருளாதாரம் வேணுமா chandi பண்ணலாம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
உங்களுடைய பதில்களுக்கு வந்து ஏராளமான நேயர்கள் வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. ரொம்ப இதன் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வாரத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா என்கிட்ட அந்த ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்குது, அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. நான் பல இடங்களில் பார்க்குறேன், அம்மன் ஆலயங்கள்லாம் அந்த chandi homam அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க.
ம் ம்
நான் ஆலயங்களில் போன ப எந்த ஆலயத்துலேயும் நான் போய் இந்த சண்டியுடைய சன்னதி அப்படின்னு நான் பா நான் தரிசனம் பண்ண வரைக்கும் இல்லை.
ஆ ம்
நான் ஒரு நாலஞ்சு கோயில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை.
ம்
ஆனால் சண்டி ஹோமம்னு ஒன்று நடக்கிறது, ரொம்ப பிரசித்தமாக நடக்குது, ஏராளமானவர்கள் வராங்க. அது ஒரு வாரம் கூட நடக்கிறது, ரொம்ப நல்லா நடக்கிறது. இந்த சண்டிங்கிறது அம்பிகையினுடைய ரூபமா, அது யார்?
ம் ரொம்ப முக்கியமான கேள்வி இது.
ம்.
சண்டின்றது கலவு சண்டி விநாயகர். இப்போ நம்ம இருக்கக்கூடிய காலம் கலிக்காலம்னு பேர். இந்த கலிக்காலத்துக்கு கணபதி வழிபாடும் சண்டி வழிபாடும் ரொம்ப முக்கியம். கலவு சண்டி விநாயகோ அப்படின்னு ஒரு வாக்கியம். நமக்கு எல்லாமே சாஸ்திரங்கள் எப்படி ஒரு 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 வக்கீல்னும் பொழுது அவளுக்கு அந்த லா பாயிண்ட் இருக்கா, ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு டிசைன் பண்ணுற அந்த டிசைன் இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்களுக்கு வந்து சாஸ்திரத்தில் பிரமாணம் இருக்கணும். அது இருந்தால் பண்ணலாம். சாஸ்திரத்து இல்லாத நானே ஒன்று பண்ணுறேன்னா அது அதுக்கு சக்தி இருக்காது. ஸோ சாஸ்திரம் சொல்கிறது கலவு சண்டி விநாயகோ, கலிகாலத்தில் கணபதி வழிபாடும் சண்டி வழிபாடும் ரொம்ப முக்கியம்ன்றது. சண்டின்னும் போது இப்போ நீங்கள் ரொம்ப நல்லா சொன்னீங்க, நான் தனியாக ஆலயத்துக்கு போயிருக்கேன், தனியாக சண்டின்னு இல்லை, சரஸ்வதின்னு இருக்குது, லக்ஷ்மின்னு இருக்குது, தனித்தனி ரூபமாக இருக்குது. chandi யாருன்னா தனியாக இல்லை, தனியாக இல்லை, மூணு சக்திகளுடைய கூட்டு.
ம். ஓ!
சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கா. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதின்னு இந்த காளி காளி துர்கா அது ஒரே அம்சம் தான். இந்த மூணு உடைய கூட்டு சத்வரஜ தமோ குணங்கள்னு இருக்கு பாருங்க. அந்த மூணு குணத்தினுடைய கூட்டு அமைப்பு தான் சண்டின்னு பேர். பதினெட்டு கையுடைய மகாலட்சுமி புதுக்கோட்டையில் இருக்கு. பதினெட்டு கையுடைய மகாலட்சுமின்னு பேர், துர்கைன்னு சொல்லுவோம்.
ஓ!
அது மாதிரி நம்ம தருமபுரம் ஆதீனம் அங்கே இருக்கு. பதினெட்டுக்கு அஷ்டாதச பூஜை, அஷ்ட தசம்னா பத்து, அஷ்டனா எட்டு, அஷ்டாதசம்னா பதினெட்டு, அஷ்டாதச புஜ, புஜங்கள்னா கைகள், மகாலட்சுமின்னு பேர் அவளுக்கு.
ஆமா. ம். ஓகே. ம். ம்.
இந்த சண்டிக்கு என்ன பேர்?
ஓ!
அஷ்டாதச புஜ. தர்ம ஆதீனத்தில் இங்கே இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. நான் பிரசித்தமாக சொல்கிறேன்.
இருக்கு. அ புரி
புதுக்கோட்டை ஆதீனத்தில் ரொம்ப நல்லா ஒரு சுவாமிகள், பெரியவர் சாந்தானந்த சுவாமிகள் ரொம்ப ஆச்சரியமாக அந்த சண்டியாகத்தை அவ்வளோ பிரசித்தமாக்குறதுக்கு அவர் இந்த இந்த காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இது பண்ணார். ஸோ அந்த பதினெட்டு கை துர்கைக்கு மகா மகாலட்சுமிக்கு சண்டின்னு பேர்.
ஓ!
மூணு சக்திகள் இருக்கு, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி.
லக்ஷ்மி, சரஸ்வதி. ஓகே.
இந்த மூணு அம்சங்கள் சத்வரஜ தமோ குணங்களுடைய ஒரு அமைப்பு இந்த சண்டின்னு சொல்லி சொல்கிறா.
ம்.
இது எங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு பல தந்திர சாஸ்திரங்கள்ல இருக்கு.
ம்.
முக்கியமாக புராணம், மார்க்கண்டேய புராணம்னு பதினெட்டு புராணங்கள் ஐயா.
ம்.
மார்க்கண்டேய புராணம்னு ஒரு புராணம்.
ஓகே.
அந்த புராணத்தில் எப்படி மகாபாரதத்தில் பகவத்கீதை ஒரு பாகமாக எழுநூறு ஸ்லோகங்கள் வருதோ, இந்த மார்க்கண்டேய புராணத்தில் ஒரு எழுநூறு ஸ்லோகங்கள் தான் சப்தசதின்னு பேருங்க ஐயா.
ம்.
சப்தசதி, இதுவும் நீங்கள் டேர்ம்ஸ் புரிஞ்சுங்க. சப்தனா ஏழு, சதம்னா நூறு, சப்தசதினா எழுநூறுன்னு பேர்.
ம். ம். ஓ!
எழுநூறு ஸ்லோகங்கள். அதுக்கு இன்னொரு பேர் தேவி மகாத்மியம்னு பேர், அம்பாளுடைய உயர்வு.
ஓகே. ஓகே.
அதுக்கு சண்டி பாட்டம்னு பேர். வடக்குல போட சண்டி பாட்டுன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இது என்ன சொல்லுவா, வெளில போனால் பாட்டு, பாட்டுன்னா படிக்கிறது, பாட்டம், சண்டி பாட்டுன்னுவோம்.
ம். ம்.
அதில் இந்த சண்டினா யாருன்னு முழுக்க எக்ஸ்பிளைன் பண்ணுறார் இந்த பராசக்தி.
ஓ!
இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தேவி மகாத்மியத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிரசித்தமாக நீங்கள் அம்பாள்னா எல்லாரும் என்ன ஸ்லோகம் சொல்லுவாங்க? பொதுவாக எந்த கோயிலுக்கு போனாலும் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதேன் உலகம் முழுக்க சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே சொல்லக்கூடிய ஸ்லோகம் இது.
ஆமா, ஆமா. ம். ம். புரியுது.
இந்த ஸ்லோகம் எதில் வருதுன்னா இந்த சண்டி தேவி மகாத்மியத்தில் வருது.
ம். ஓகே.
ஒரு ராஜா இருக்கார், ஒரு வைஷ்யன் இருக்கார்.
ம்.
அவ ரெண்டு பேருக்கும் சுரத்தன் சமாதின்னு பேர்.
ம்.
சுரத்தன் ராஜாவுடைய பேர். இந்த புராணத்தை அப்படியே சொல்கிறாங்க சமாதின்னு.
ம். ம்.
அவ ரெண்டு பேரும் ராஜ்யத்தை இழந்துடுறா.
ஓகே.
இவருக்கு வியாபாரம் எல்லாம் போயிடுறது. என்ன ஆகும், ராஜா அங்கே போனோம்னா அவ ரெண்டு பேரும் போகிறா.
ம்.
ஒரு ராஜ இவர் ஒரு ரிஷியை பார்க்குறார், சுமேதசன் ரிஷியை பார்க்குறார்.
ம். ஓகே.
பார்க்கும் பொழுது அவருக்கு தெரிஞ்சிருது இவா எப்படி வந்தான். இவா ரெண்டு பேருக்குள்ளே விசாரம். அங்கேருந்து வந்தால் கூட இவா வீட்டை பற்றி நினைக்கிறா.
ஓ!
நீங்கள் ராஜாங்கத்துலேருந்து துரத்திட்டா, ஆனால் இவ என்ன நினைக்கிறா, அவ மினிஸ்டர் என்ன பண்ணுவா, இவா என்ன பண்ணுவா, மக்கள் என்ன பண்ணுவா, இந்த மாதிரி இந்த இந்த இவரும் வைசியன் அவரும் சமாதியும் அமுச்சிட்டா.
ம். ம்.
வீட்டை பற்றி நினைக்கிறார். மனைவி என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க என்ன பண்ணுவா, இது என்ன பண்ணுவா, வியாபாரம் என்ன இருக்கும். நம்மளும் அப்படி தானே பல நேரம் ஓல்டேஜ் ஹோமில் அமிச்சா கூட ஓல்டேஜ் ஹோமில் பேரண்ட்ஸ் யாருன்னு நினைக்கிறா, பிள்ளைங்களை நினைக்கிறா.
ஆமா, ஆமா, ஆமா. பிள்ளைங்கள தான் நினைக்கிறேன். ம்.
அந்த இது அவளுக்கு அந்த கொஷின் அப்போ அவளுக்கு வந்திருக்கு.
ஓகே.
நம்மளை வெளில தள்ளிட்டா நம்ம ஏன் இதை பற்றி நினைக்கிறோம்?
ம்.
அப்போ அந்த ரிஷியை பார்க்குறான்.
சுமேதசன் ரிஷியை பார்க்குறா காட்டில்.
ம்.
அவர் பார்த்தோன்னே ரிஷிகளுக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சிடும், சும்மா நம்மளை கேட்பா.
ம், ம், ம்.
உடனே அவள் கேட்குறா, இது மாதிரி எங்களுக்கு மாயையாக இருக்குது, எங்களுக்கு என்னன்னு தெரியல, எங்களுக்கு குழப்பமா இருக்குது, எங்களுக்கு தள்ளி அமிச்சிட்டா, ஆனால் எங்களுக்கு அந்த நினைப்பாகவே இருக்கு.
ம்.
ரெண்டு, எங்களுக்கு நாங்கள் திரும்பி வரணும், நாங்கள் திரும்பி வெற்றி அடையணும், பழையபடி ராஜாங்கம் வரணும், எல்லாமே ரைட்டு.
ம்.
ரெண்டாவது, இந்த இந்த குழப்பமான மனநிலை எதுக்கு நமக்கு அப்படி தானே ஐயா வருது. பன்னெண்டு நேரம் ரொம்ப துரோகம் பண்ணியிருப்போம், அவளே நினச்சிட்டு இருப்போம் அவள் பண்ணாலும்.
ஆமா, அப்படிதான் இருக்கும். ம். ம்.
அப்போ இதனால் எதனால் வருதுன்னும் போது அப்போ அவர் சுமேதசன் ரிஷி இது மாதிரி நீங்கள் நல்லா வரணும்னா அம்பாளை வழிபடுங்கன்றார். அம்பாளை வழிபடுங்கன்னா உடனே அவ எப்படி வழிபடுறதுன்னு கேட்குறார். தெரியல, அத்தனை நாளாக அவ அப்படியே இருந்திருக்கா.
ஓகே.
அப்போதான் தேவி மகாத்மியம், அம்பாள்னா யாரு, அம்பாளை எப்படி வழிபடுறதுன்னு சொல்லிட்டு முக்கியமாக சொன்ன ஞானினாம் அப்பி சேதாம்சின்னு, ஞானிகளுக்கு கூட இந்த மாயை சக்தி இருந்தால் அது ஒரு குழப்பம் உண்டாக்கிடும்.
ஓ!
அப்போ அப்போ அது நிறைய சொல் நிறைய எழுநூறு ஸ்லோகங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பிரபஞ்சத்தை பற்றி, உலகத்தை பற்றி, என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணணும், எல்லாத்த பற்றி இருக்குது. அப்போ சொல்கிறார், இது வந்து ஒரு மாயா சக்தி, இந்த மாயைன்னு பேர். அந்த மாயை என்ன பண்ணுறது, அப்படியே மாற்றிடுறது. அப்போ இதனால தான் உனக்கு அந்த சிந்தனை வருது. உனக்கு உனக்கு துரோகம் பண்ணவாளை கூட நீ அவளை நினைக்கிற, நீ இது என்ன காரணம்னா அந்த மாயையுடைய சக்தி. இதுக்கெல்லாம் அந்த மாயெல்லாம் யார்கிட்ட இருக்கு, எல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணுறான்னா அந்த பராசக்தி.
ஓகே.
அப்போ பராசக்தி கிட்ட போயாச்சுன்னா இந்த மாயினால தாக்கம் ஏற்படாது.
ம், ம், ம்.
பெரிய அதிகாரி இருக்கார், பெரிய அதிகாரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா கீழே இருக்கிறவ உங்களுக்கு பயப்படுவாளை கிட்ட வர்றதுக்கு, அவளுக்கு தெரிஞ்சவர்ப்பா அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமா. ம்.
எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா பராசக்தி. அப்புறம் தேவி மகாத்மியம்னு பேர் சொன்ன பாருங்க ஐயா, தேவி மகாத்மியம்னு பேரு, சண்டி பாட்டம்னு பேரு, சப்தசதி, இதெல்லாம் ஒரே பேர் தான்.
ம். ஓகே.
எழுநூறு ஸ்லோகங்கள்னால சப்தசதி.
ம்.
தேவி மகாத்மியம் அம்பாளை பற்றி சொன்னால் தேவி மகாத்மியம், சண்டியை பற்றி சொன்னால் சண்டி பாட்டு.
ஓகே.
அப்போ இது வந்து ஒரு பதிமூணு அத்தியாயங்களாக பிரிச்சிருக்காங்க ஐயா. மொத்தம் எழுநூறு ஸ்லோகங்கள், பதிமூணு சாப்டர்ஸ்.
ஓ!
ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒரு தேவதை இருக்கா.
ஓ!
முதல் இந்த பதிமூணு மூணாக பிரிச்சிருக்கா. முதல் பாகம், ரெண்டாவது பாகம், மூணாவது பாகம். முதல் பாகம் காளி, இரண்டாவது பாகம் ரெண்டு மூணு நாலு ஸ்லோகம் இது சாப்டர்ஸு, அது லக்ஷ்மி. ஐந்துலேருந்து பதிமூணு சாப்டர்ஸ் வரைக்கும் சரஸ்வதி.
ஓ!
ரொம்ப நல்லா. யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்சிதா, புத்தி ரூபேண சம்சிதா, நித்ரா ரூபேண தூக்கமாக இருக்க நீ தான், நீ தான் சாந்தியாக இருக்க, சாந்தி ரூபேண சம்சிதா. எல்லாருக்குள்ளேயும் சாந்தின்னு சொல்கிறோம் பாருங்க.
ம்.
அப்போ அதனால் வேண்டும் போது உலகம் முழுக்க அமைதி கிடைக்கிறது.
Okay.
So you are going to the universal சோர்ஸுங்க. இந்த சண்டி பாராயணம்ன்றது நிறைய பேர் சண்டினா உக்ரம் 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 தான் அவ.
ம், ம். ம், ம்.
ஏன்னா அவள் உக்ரமாக இருந்தால் நம்ம உக்ரத்தை போக்கி நமக்கு சாந்தம் கொடுக்க முடியும்.
புரியுது.
பின்னு ஒன்று முள்ளு குத்தி இருக்கு, பின்ன வச்சு தான் எடுப்போம்.
ம். முள்ள வச்சு தானே எடுக்கிறோம். ஆமா.
அது மாதிரி ஏன் அவள் உக்ர ரூபமாக எடுத்திருக்கானா, அது வந்து நம்ம எல்லா நமக்கெல்லாம் சாந்தி கொடுக்கறதுக்கு, நம்ம கர்ம வினைகளை போக்குறதுக்குன்னு நிறைய இடங்களை அந்த இடத்துல சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ இந்த பதிமூணு சாப்டர்ஸும் பிரிச்ச ஒவ்வொரு நீங்கள் ஹோமமாக நீங்கள் சண்டி யாகத்து போது நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், ஏன் டீட்டெயில்டாக பண்ணுறான்னா ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஹூதி கொடுப்பா.
ம்.
அந்த தேவத்தையை காளினா காளி ஆவாகனம் பண்ணுவா.
ம்.
ஒவ்வொரு தேவதை இருக்குது, சங்கரின்னு இருக்கா, லக்ஷ்மின்னு இருக்கா, சங்கரின்னு இருக்கா, துர்கா இருக்கா, ஒவ்வொரு ஒவ்வொரு இது இருக்குது.
ஓகே.
அவளை கூப்பிட்டு அவளுக்கெல்லாம் திரவியங்கள்லாம் கொடுத்து அவளை திருப்திப்படுத்தி அது மாதிரி செய்யக்கூடிய யாகம்ங்க.
ம்.
பாராயணமாகவும் பண்ணலாம். பாராயணம் வந்து இப்போ யார் வேணால் ஆண் பெண் இருபாலாரும் இது பண்ணலாங்க.
ஓ!
இதில் என்னன்னா ஒன்றே இந்த ஆரம்பத்தில் அந்த ஒரு சூக்தம்னு இருக்குங்க, அது வேத மந்திரம் இருக்கும்.
ம். ம்.
வேதத்துக்கு பதில் தாந்திரோக்தம் சூக்தம்னு இருக்கும். தந்திரங்கள் ஸ்லோகங்களை கொடுத்துருவா, அது படிக்கலாம், எல்லாரும் படிக்கலாம்.
ம்.
உபதேசம் இதுக்கு வந்து நவாக்ஷரின்னு ஒரு மந்திரங்க.
ஓகே.
அந்த மந்திரம் பாஸ்வேர்டு சொல்கிறாங்க பாருங்க, ஒன்று நீங்கள் பாஸ்வேர்டு தெரிஞ்சால் உள்ளே போகிற மாதிரி புராணத்தில் இருந்தால் கூட இது முழுக்க ஒரே மந்திரம்.
ஆமா, ஆமா. ம்.
எழுநூறும் நீங்கள் எழுநூறு படிச்சீங்கன்னா எவ்வளோ தடவை படிச்சீங்கன்னு அர்த்தம்?
ம். ஒரு தடவ.
ஒன்று தான். மாலை மாதிரி ஒரு மாலை, ஒரு மாலை தானே சொல்லுவோம். மாலையில் எவ்வளோ புஷ்பம் இருந்தாலும் ஒரு மாலை மாதிரி மாலா மந்திரம்னு பேருங்க ஐயா.
ஆமா, ஆமா. எவ்வளோ பூ ஒரு மாலை தானே. ம்.
ஸோ இந்த பதிமூணு அத்தியாயங்கள், பதிமூணு தேவதைகள், எல்லா தேவதைகளும் ராஜமாதங்கி வரா ராஜாங்கத்துக்குரியது.
ம்.
அது மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் அந்த அந்த அவரா, ஏன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரணும்ன்ட்டு. அது மாதிரி நிறைய அசுரர்கள்லாம் அழிக்கிறா. மகிஷாசுரன் அழிக்கிறதுல தான் வருது.
ஓ!
மகிஷாசுரவதம் இதுலேயும் வருதுங்க.
ஓ!
அதே மகிஷாசுர சைன்யம், அப்புறம் சும்பன் நிசும்பன் அவனுடைய சைன்யங்களான தூம்ரலோச்சன். தூம்ரலோச்சனா ஸ்மோக் ஐடு. அவனுக்கு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முழுக்க ஸ்மோக்காக இருந்ததுன்னா, புகையாக இருந்தால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது பாருங்க.
ம். ஓ!
மனிதர்களும் பல நேரம் அப்படி இருப்பா, எது இருந்தாலும் அப்படியே அப்படியே பார்த்து அப்படியே இருக்கு.
ம், ம்.
They don't go to the reality.
ம். ம், ம்.
இது நடந்திருக்குமா நடந்திருக்காதா, சொல்லியிருப்பாளா சொல்லியிருக்க மாட்டாளான்னு தெரியாமல் அப்படியே அனுமானம் பண்ணுறது. அப்படி இருக்கக்கூடாது.
ம், ம்.
பகுத்தறிவுன்னா பகுத்தறிவுன்னா கடவுள் இல்லைன்றது பகுத்தறிவு இல்லை, அது நாஸ்திகன் இல்லை டெஃபினிஷன்.
ம்.
ஆஸ்திகனுடைய பகுத்தறிவு வந்து இது சரியா இல்லையா என்று தெளிந்து கொள்ளுதல்.
ஓகே. புரியுது.
இது கடவுள் இருக்கிறாரா, இது கடவுளுடைய காரியமா, இது நடந்திருக்குமா நடந்திருக்கா, அந்த பகுத்தறிவுன்றது இந்த உபாசனை பண்ண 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 உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன், அந்த இது வாழ்க்கை இதுதான் ஒரு தெளிவு வந்துருங்க ஐயா. தீமைகளும் போக்கிடுங்க ஐயா. ஏன்னா அதில் பல ஸ்ருதியில் சொல்கிறார், இந்த குழந்தைங்களுக்குன்னா கெட்ட கனவு வருது, அப்புறம் அந்த நிறைய சொல்கிறார்.
ம். ம்.
ஏபிஹி ஸ்தவைஷ்டமாம் நித்தியம் ஸ்தோஷ்யத்தே யஹா சமாயித்தகான்னு ஆரம்பிக்கிறார் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் அம்பாலே சொல்கிறா. அதில் சொல்லும்போது சொல்கிறா, எவர் ஒருவர் இதை கேட்கிறார்களோ, எவர் ஒருவர் இந்த பூஜை நடந்த இடத்தில் செல்கிறார்களோ அங்கெல்லாம் நன்மை ஏற்படும், எந்த விதமான தீமைகள் ஏற்படாதுன்னு அம்பாள் சொல்கிறார்.
ஓ!
அதே மாதிரி ஒரு தந்திர சாஸ்திரத்தில் ஒரு இடத்துல வருது, அது பலஸ்ருதி சொல்றார், சுகோராயாம் அனாவிருஷ்டியாம், பெரிய வயலண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டே இருக்காங்க.
ம்.
என்ன பண்ணுறது, அவங்க அடிக்கிறான் உதைக்கிறான், அவங்ககிட்ட போய் நீங்கள் அமைதி நாங்கள் போய் பேச முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா இந்த சண்டியை இன்வோக் பண்ணீங்கன்னா அவ அவ அவன் புத்திக்குள்ளே போய் மாற்றிடுவா, சாந்தமாக்கிடுவான்.
ம்.
அதான் மந்திர சாஸ்திரம்ன்றது. இது வந்து நம்ம முன்னோர்கள்லாம் அதான் கடைபிடிச்சதுனால தான் நம்ம பாரத தேசம் இன்றைக்கும் பிரம்மாண்டமாக வளர்ந்துன்னு இருக்கு. எவ்வளவோ இன்வேஷன்ஸ், ஒன்று ரெண்டு இல்லை, படையெடுப்புகள் வந்து பாரதம் மாதிரி உலகத்தில் எந்த நாட்டிலையும் படையெடுப்பு நடக்கலை.
புரியுது.
இதுக்கு தாண்டி இருக்குன்னா இது மாதிரி அங்கங்கங்கங்க வழிபாடுகள் நடக்கிறது தான் நமக்கு எனர்ஜிங்க. இப்போ சுகோராயாம் அனாவிருஷ்டியா, மழை இல்லாத பொழுது, பூகம்பம் வரும் பொழுது, பெரிய நெருப்புனால நீங்கள் இந்த ஃபாரஸ்ட் ஃபயர்னா சொல்கிறா பாருங்க.
புரியுது.
அப்புறம் வெளியில வெளிநாட்டிலேருந்து வார் வரும்பொழுது பரச்சக்கர பய தீவிரே க்ஷயரோக உபஸ்தித, பெரிய வியாதிகள் வரும்பொழுது, பெரிய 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 வியாதிகள் வருது, இது மாதிரி வரும்பொழுது அந்த சமயத்துலலாம் இந்த சண்டி பண்ண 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 அந்த உடைய வேகம் குறையும்.
ஓகே.
அப்புறம் நல்ல ஆயுஷ் நல்ல நமக்கு வரணும், நல்ல குழந்தைகள் வரணும் அப்படின்னு வரும்பொழுதும் அது மாதிரி நிறைய அது தனியாகவும் தந்திர சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்கா. அந்த சண்டி இதுலேயே சொல்றார். முக்கியமான கல்லில் பிடிச்சது பலஸ்ரீத்தில் கடைசியில் சொல்லுவார், ததாதி வித்தம் புத்திராம்ச மதிம் தர்மே கதிம் சுபாம்னு, நல்ல குழந்தைகள் கொடுக்குறேன், நல்ல பொருளாதாரம் கொடுக்குறேன், நல்ல புத்தியை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறான். இந்த ராஜாவுக்கும் நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது இந்த ராஜா சுரத்தை பார்த்தோம் பாரு, ராஜா சுரத்தன் சமாதின்னு. அவள் அந்த அவள் கடைசியில் எல்லாம் அந்த பதிமூணு அத்தியாயங்கள் பூர்த்தி பண்ணும்போது சொல்கிறா, மூணு வருஷம் கடுமையாக அவள் தபஸ் இருந்து அந்த சண்டி பாராயணம் பண்ணி, சண்டி சண்டினா யார் பார்த்தோம், துர்கா லட்சுமி சரஸ்வதி உடைய கூட்டு.
சரஸ்வதி கூட்டு.
இன்னும் அந்த அசுரனை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க ஐயா, ஒவ்வொரு அம்சத்திலேருந்து சேர்ந்து ஒரே சக்தியாக வருது. அது பெரிய, அது உள்ளுக்குள்ள நீங்கள் நிறைய ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சரித்தங்கள்லாம் படிக்க படிக்க உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பூர்த்தி நான் சொல்லிடுறேன். பதிமூணு அத்தியாயத்தை சொல்கிறார் அம்பாள் சொல்கிறா, அதாவது திருப்தி ஆயிடுறா, மூணு வருஷம் தபஸ் பண்ணுறா, சண்டி முன்னாடி வந்துடுறா.
ஓ
மூணு வருஷம் கடுமையாவா இப்போ என்ன நியமமோ அது மாதிரி பண்ணியிருக்கா. உடனே தாயார் என்ன வேணும்னு கேட்குறா. இந்த ராஜா சொல்கிறார், எனக்கு பெரிய ராஜாங்க வேணும். அப்போ அவர் பேரில் ஒரு மனுவே உருவாக்குறா, சாவர்ணி மனுன்னே ஒன்று உருவாக்குறா.
ஓ
இவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த வைஷ்யன் சொல்கிறார், எனக்கு வந்து போதுமா, எனக்கு இந்த போதும், எனக்கு மோட்சம் வேணும், மோட்சமும் கொடுக்குற.
ம்
அப்போ நமக்கு என்ன தெரியுது, சண்டி வழிபாடு பண்ணும்பொழுது அது உக்ரமாக இருக்கு வாரு அப்படின்னா இல்லை, உங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கையில் நல்ல பலம் வேணுமா, அப்போ சண்டி வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெரிய பதவிகள் வேணுமா, சண்டி பண்ணலாம். நீங்கள் பொருளாதாரம் வேணுமா, சண்டி பண்ணலாம். ஞானம் வேணுமா, நீங்கள் நாலேஜ், நீங்கள் ஸ்கூல் மண்டேன் வேர்ல்டாக இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணா இருக்கட்டும், அதுக்கும் பண்ணலாம், அதுக்கும் சண்டி பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு காடுல எல்லா சக்தியும் இருக்கோ இந்த தேவி மகா, அதே மாதிரி இந்த சப்த மாதாக்கள் இருக்குங்களா ஐயா, சப்த மாதாக்களை பற்றி ரொம்ப விசேஷமாக இருக்குது, ரொம்ப முக்கியமானது.
ஆமாம். ஓ ஓ
இந்த தேவி மகாத்மியத்தில் சப்த மாதாக்களை பற்றி நம்ம தனியாக பேச, சப்த மாதா வேற, சப்த கன்னியர் வேற.
ஓ ஓ ஓகே.
நீங்கள் நிறைய இடத்துல சப்த மாதா, நீங்கள் சப்த கன்னியர்னு போட்டால் அவள் உள்ளே போட்டால் சப்த மாதா பேரை போட்டிருக்கா.
ஆமாம்.
சப்த கன்னியர் வேற, சப்த மாதா வேற, அது நம்ம தனியாக பார்க்கணும். நம்ம சப்த மாதாவை பற்றி ரொம்ப விசேஷமாக இதில் சொல்லியிருக்கு நம்ம சண்டியிலங்க.
ம் ம்
ஸோ அந்த சண்டி வழிபாடுன்றது என்னன்னா, அது மாதிரி பைரவருக்கு யோகினிகளுக்கெல்லாம் பலி கொடுப்பா, அதில் ரொம்ப சிறப்பானதுங்க.
ஓ ம் ம்
அதெல்லாம் ரத்த விருத்தி கொடுக்கும். அந்த சண்டி ஹோமம்னா நீங்கள் போய் பார்க்கும்பொழுது இந்த ரத்த சம்பந்தமாக ஒரு இஷ்யூஸ் இருக்குது, அவளுக்கு ப்ராப்ளம் இருக்குது, என்ன ஆனாலுமே அது சரி பண்ணக்கூடிய சக்திங்க.
ம்
ஒரு ஏசி ரூமில் போனால் எப்படி குளிர்ச்சி வருதோ அது மாதிரி இந்த மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் சக்தி வந்து அங்கே சூழ்ந்து இருக்குங்க ஐயா.
ம் ம்
அங்கே நீங்கள் போகும்போது அந்த மந்திரங்கள் உங்களுக்குள்ளே பரவுறது.
ஓகே, புரியுது.
ஒரு ரேஸ்னா சொல்ற, ஒரு ரேஸ் அந்த ரூம் உள்ள போனால் சரியா இருதுன்றா, தெரப்பின்னு சொல்கிறாளா இல்லையா?
ம் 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 ம்
அது மாதிரி கோவில்கள் வந்து மந்த்ரா தெரப்பின்னு சொல்லுவேன்.
மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்கள் சொல்ல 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 அந்த சவுண்டெல்லாம் அங்கே இருக்குது.
ம்.
அங்கே நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியில் வரும்போது you are not the same பர்சனுங்க. ஒரு ஆலயத்துக்கு சென்றாலோ மானசீகமாக தரிசித்தாலோ அப்போ அந்த சண்டின்றது ரொம்ப முக்கியமானது.
புரியுது. புரியுது.
அது எல்லாருக்குமே நன்மை, உலகம் முழுக்க. நம்ம எப்பயுமே பார்த்தோம் விஸ்வசிய பீஜம்னு சொல்கிறாள்.
புரியுது. ம். ம்.
உலகத்துக்கெல்லாம் அந்த விதை வந்து அது இதெல்லாமே தேவி மகாத்மியத்துலாம் வருதுங்க.
ஓ!
ரொம்ப நல்லா இருக்கும். அது தேவி மகாத்மியம்னு பேர். சண்டி உபாசனைன்றது ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் முக்கியமாக ராஜாக்கள்லாம் கண்டிப்பாக அந்த chandi yagam அவங்க அவங்க இதில் பண்ணிட்டு இருப்பாங்க ஐயா.
ஓ! ஓ!
அவ்வளோ பலத்தை தரக்கூடியது. ஏன்னா அந்த ஒரு வாருக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி, அதுவே நூறு சண்டி சத சண்டின்னு பேர், ஆயிரம் தடவை பண்ணால் சஹஸ்ர சண்டின்னு பேர், பத்தாயிரம் தடவை பாராயணம் பண்ணால், அதாவது ஒன்றுன்றது எழுநூறு ஸ்லோகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை பத்தாயிரம் தடவை பண்ணுவாங்க, அதுக்கு அயுத்த சண்டின்னு பேர்.
ம். ம். ம், ம், ம். ஓ! ம்.
அப்போ பண்ண செய்ய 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 அந்த மந்திர சக்திகள் என்ன பண்ணும், நாட்டுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நல்ல மழை அந்த சரியான சமயத்தில் நமக்கு மழை அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாள். விவசாயம் அது மாதிரி எதெல்லாம் வளர்ச்சியோ அதெல்லாம் தரக்கூடியது.
ம்.
அதே சமயத்தில் தீமைகளையும் போக்கக்கூடியது. அது ஒரு ஒரு பெரிய ஒரு அபூர்வமான ஒரு மந்திர சாஸ்திரங்கள்ல பெரிய ஒரு சக்தியின் வடிவம் வந்து சண்டின்னு பேருங்க.
Okay, okay. அ chandi homam நம் பார்த்த வரையில அது வந்து ஒரு பெரிய ஒரு ஹோமமா தான் இருக்கு அது.
ஆமாங்க ஆமாங்க
அது வந்து கோவில்கள்ல தான் அந்த மாதிரி பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாங்க.
நம்ம எளியவர்கள் அதுல எப்படி அதுல கலந்துக்கிறதுமே போதுமானதா? அது அதனுடைய பலன பெறணும்னா?
ஆ போதுங்க போதும். அவ என்ன முடியுதோ பண்ணலாங்க.
ம்.
சாஸ்திரத்தில் எப்பயுமே நீங்கள் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லுங்க.
ம்.
உங்களுக்கு என்ன சக்தி, நீங்கள் பக்தியாக போய் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அங்கே போய் உட்காந்து பக்தியாக இருந்து அங்கே சுத்தம் பண்ணலாம், அங்கேருந்து கேட்கலாம்.
ம்.
பக்தியாக கேட்டால் போதுமானதுங்க. புஷ்பம் கொண்டு போய் சேர்க்கலாம், பழங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம், நீங்கள் கரும்பு கொண்டு போய் சேர்க்கலாம், தேங்காய் கொண்டு போய் சேர்க்கலாம், நீங்கள் மாதுளம் பழம் கொண்டு போய் சேர்க்கலாம், கொய்யா பழம் கொண்டு போய் சேர்க்கலாம்.
போதுமானது. ம். ம்.
இது முடியுமே. வாழைப்பழம் கடைசி பதிமூணாவது அத்தியாயத்துக்குரிய திரவியம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம்.
ஓ!
வாழைப்பழம் நம்மளால முடியுமேங்க.
கண்டிப்பா முடியும்.
சொல்கிறேன், இந்த திரவியங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா திரவியங்களும் எனக்கு முடியலைங்க, பக்தியாக போய் இருந்தால் போதும்.
இல்ல முடியும், முடியும், முடியும். ம். ம்.
யாரால திரவியங்கள் முடியுதோ திரவியங்கள் சேர்க்கலாம். இந்த பாராயணம் அங்கங்கே செய்ய வைக்கலாங்க.
ம்.
அங்கங்கே செய்ய செய்ய அந்த ஏரியாக்கே ஒரு சக்திங்க, அந்த பகுதியிலேயே ஒரு சக்திங்க.
புரியுது.
நிறைய இடங்கள்ல விவசாயம் வடக்கல்னா பார்த்தீங்கன்னா அந்த விவசாய நிலத்துக்கிட்ட போய் அவள் அந்த பாராயணம்னா பண்ணியிருக்கா.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குரோத்து நிறையா இருந்திருக்கு.
ம். ஓ!
அந்த அது ஒரு யோகால அவ அது பயிற்சி பண்ணியிருக்கா.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குரோத் அந்த மந்திரங்களோட அது மாதிரினா மக்கள், ஏன்னா இது எல்லாரும் சொல்லக்கூடிய மந்திரங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
உபதேசம் வாங்கிட்டா எல்லாருமே சொல்லலாம். நீங்கள் ஒரு ப்ரீஸ்ட் வந்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஓகே. அவசியம் இல்ல. ஆ.
இப்போ நீங்கள் அந்த மந்திரம் உபதேசம் வாங்கிட்டா நீங்களும் சொல்லலாம்.
ஓ! ஓகே, ஓகே.
ஆனால் அதுக்கு நியமம் இவ்வளோ ஸ்லோகங்கள் அத்தியாயம் நீங்கள் அவங்க குரு சொல்லி கொடுத்துருவார்.
ம், ம்.
நீங்கள் அப்போ எல்லாருமே சொல்கிறதுனால எல்லாரும் கற்றுண்டானா என்ன ஆகும் உங்களுக்கு?
ஆமா.
அந்த எழுநூறு ஸ்லோகத்துடைய சாரமாக ஏழு ஸ்லோகங்கள் இருக்குங்க. எழுநூறு ஸ்லோகம் சொல்ல முடியல.
சரி.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்க எழுநூறு ஸ்லோகம்னா கேட்கறதுக்கு டைம் இல்லைங்கன்னா சப்த ஸ்லோகின்னு ஒன்று இருக்குங்க.
ஆமா. <laughs> சரி.
அதை நான் அப்புறம் ஒரு தடவை உங்களுக்கு பதிவு பண்ணி தரேன். அது சொல்கிற அது அம்பாள் க சிவன் வந்து அம்பாள் கிட்ட கேட்குறான், இது மாதிரி நீ எவ்வளவோ நீ சொல்லியிருக்க, தேவித்வம் பக்த சுலவே சர்வகாரிய விதாயினி கலௌஹி காரிய சித்தியர்த்தம் உபாயம் ப்ரூஹி யத்னதஹான்னு இந்த கலிக்காலத்தில் ரொம்ப எளிமையாக அடையணும்.
ஓ! எஸ். ஓ! எஸ். ம். ம். ம்.
அப்போ அந்த எழுநூறு ஸ்லோகங்கள்லேருந்து ஒரு ஏழு ஸ்லோகத்தை அழகாக எடுத்து கொடுத்துருக்கா நமக்கு அம்பாள்.
ஓ!
தனக்கு கருணை, குழந்தைக்கு என்ன வேணும்னு தெரியும் பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ஏழு ஸ்லோகத்தை சொன்னால் போதும்.
போரும். ஓ!
அதுவும் எனக்கு ஏழு ஸ்லோகம் சொல்ல முடியலன்னா சண்டி காப்பாத்து அப்படின்னா நம்ம சண்டித்தனம்லாம் போய் நம்ம
ம். போரும். இல்ல நம்ம அந்த ஏழு ஸ்லோகங்கள் கத்துக்கலாம்.
சொல்லலாம்.
நீங்க அப்போ அத அடுத்த முறை வந்து நீங்க என்ன பண்றீங்க, அ அடுத்த இதுல ஒரு வீடியோவே அதுதான் நமக்கு.
நான் சொல்லித்தரேன், பதச்சேதம் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேங்க. அர்த்தத்தோட கற்றுக்கலாம். பண்ணலாம் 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 பண்ணலாம்
நீங்க அந்த ஏழு ஸ்லோகங்கள எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிக் குடுத்துட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக பயிற்சி பண்ணுவாங்க.
சொல்லலாம் சொல்லலாம். கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
நெறைய பேரு நெறைய பேரு வந்து தயாரா இருப்பாங்க சொல்றதுக்கு.
நன்மை பரவணுங்க. பண்ணோம் பண்ணோம். தாயே தாயே தாய்
அதனால நிச்சயமான நம்ம அடுத்த வீடியோல அதையே நம்ம பண்ணிடுவோம் நம்ம.
பண்ணலாம்.
அ நேயர்களே, இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னா, அத வந்து கண்டிப்பாக கேளுங்க. அதுக்கும் நம்ம வந்து ஐயா மூலம் பதில்களை பெற்று எவ்வளோ சீக்கிரம் தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு தரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி ஐயா. நன்றி.
நமஸ்காரங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.